அப்படிப்பட்ட ஒரு தைரியத்தை, அப்படிப்பட்ட ஒரு பலத்தை கிருபையாய் கர்த்தர் நமக்கு தருகிறவர். ஹல்லேலூயா, ஆமென். சொல்லுங்க பார்க்கலாம். அப்படியே கைகளை உயர்த்தி சொல்லுங்க, எப்பக்கத்தில் நாங்கள் நெருக்கப்பட்டோம், எங்களை சுற்றி எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும், எங்களை சுற்றி என்ன ப்ராப்ளம் அதிகமா வந்தாலும், நான் ஒன்று நம்புறேன், நான் ஒடுங்கி போவது இல்லை, நான் கலக்கம் அடைவது இல்லை, நான் மனம் முறிவடைவதும் இல்லை. நான் ஒடுங்கி போவது இல்லை, நான் கலக்கம் அடைவது இல்லை, நான் மனம் முறிவு அடைவது இல்லை. ஹல்லேலூயா, ஆமென். இதுல ரொம்ப கவனமா இருக்கணும். பாருங்க, தேவனுடைய பிள்ளை இந்த இடத்துல சொல்லும் போது என்ன சொல்றாரு அப்படின்னா, எனக்கு சுற்றி நெருக்கம் வரும்போது நான் ஒன்னே ஒண்ணு செய்யறேன். ஒன்னு, நான் ஒடுங்கி போவதில்லை. இன்னொன்று, நான் கலக்கம் அடைவதில்லை. இன்னொன்று, நான் மனம் முறிவு அடைவது இல்லை. அப்போ என்ன பிரச்சனை வந்தாலும் அது என்ன பண்ணல சொல்லுங்களேன்? என்ன ஒண்ணும் பண்ணல, என்ன ஒண்ணும் பண்ணாது, என்ன ஒண்ணும் பண்ணாது, என்ன எதுவும் செய்ய முடியாது. ஏன் அப்படின்னு சொன்னா, எனக்குள்ளே இருக்கிற தேவன் அவர் பெரியவராய் இருக்கிறார். இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு ஒரு புது அபிஷேகத்தை ஆண்டவர் தரப்போறாரு. இதுவரைக்கும் சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் நீங்க ரொம்ப வருத்தப்பட்டவங்க, சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் தாங்க முடியாம அழுதவங்க, நீங்க ஸ்ட்ராங்காகவே இல்லாத நிறைய பேருக்கு நான் நம்புறேன், உங்களை உருவாக்குறதற்கு, உங்களை உயர்த்துறதற்கு நிறைய துன்பங்கள் உங்களுக்கு வந்தாலும் நீங்கள் இனி ஒடுங்கி போவது இல்லை. இனி உங்களுக்கு கலக்கம் வருவது இல்லை. இனி நீங்கள் மன முறிவு அடைவது இல்லை. கர்த்தர் தீர்க்க தரிசனமாய் உங்களை பார்த்து சொல்லுகிறார், மகளே, மகனே, சுற்றி இருக்கிற எப்பக்கமும் உனக்கு நெருக்கம்னு எனக்கு தெரியும், எப்பக்கமும் உனக்கு பிரச்சனைன்னு எனக்கு தெரியும். நீ வலதுபுறத்துல போனாலும் பிரச்சனை, நீ இடதுபுறத்துல போனாலும் பிரச்சனை. ஆனா கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், எப்பக்கம் பிசாசு உன்னை நெருக்கினாலும் நீங்கள் ஒடுங்கி போகாதபடி ஒரு அபிஷேகத்தை உங்கள் தலையின் மேல் கர்த்தர் வைக்க போகிறார். நீங்கள் கலக்கம் அடைவது இல்லை, நீங்கள் மனம் முறிவு அடைவது இல்லை. நம்புறவங்க கரங்களை முழு பலத்தோட தட்டி அப்படிப்பட்ட ஒரு தைரியத்தை, அப்படிப்பட்ட ஒரு பலத்தை கிருபையாய் கர்த்தர் தருகிறார். ஹல்லேலூயா.